வணக்கம் வாசகர்களே, நேயர்களே. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ல ஒரு சின்ன வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்துட்டு யாருன்னு தெரியாத ஒரு நபரை எங்குன்னு தெரியாத ஒரு பிளேஸ்ல போய் சந்திக்கிற ஒரு பெண் என்ன மாதிரி அச்சுறுத்தலுக்கு ஆளாக சான்ஸ் இருக்கு, ஒரு கதை மூலமா நம்ம பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊரில் ஒருவர் அரசாங்க வேலையில் இருந்தார். அவருக்கு 8ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். பணிமாற்றம் காரணமாக அவர்கள் குடும்பத்துடன் வேறு ஊருக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. அவர்களுக்கு அந்த ஊரில் யாரையும் அவ்வளவாக தெரியாது. அதனால் அவர் மட்டும் முதலில் சென்று வீடு, பள்ளி போன்ற விஷயங்களை ஏற்பாடு செய்துவிட்டு பிறகு குடும்பத்தாரையும் அங்கு அழைத்து சென்றார். பள்ளியின் பக்கத்தில் வீடு எதுவும் வாடகைக்கு கிடைக்கவில்லை. ஆதலால் அவளுடைய அம்மாதான் அவளை பள்ளிக்கு அழைத்து செல்வதும் வீட்டுக்கு கூட்டி வருவதுமாக இருந்தார். ஒரு நாள் அம்மாவும் மகளும் பள்ளியில் இருந்து திரும்பி வரும்போது பொருட்களை வாங்குவதற்காக ஒரு மாலுக்கு சென்றார்கள். அங்கு சென்று பொருட்களை வாங்கிவிட்டு வெளியில் வரும்போது மருத்துவ பரிசோதனை இலவசம் என்று ஒரு போர்டு அந்த மாலின் வாசலில் வைக்கப்பட்டு இருந்தது. விருப்பமுள்ளவர்கள் படிவத்தை பூர்த்தி செய்யுங்கள் என்று கூறினார்கள். அந்த படிவத்தில் தங்கள் பெயர், வயது, எடை, உயரம், தொலைபேசி எண், வீட்டு விலாசம் ஆகியவற்றை பூர்த்தி செய்ய சொன்னார்கள். இவர்களும் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டிலும் வந்து இந்த உரையாடல் தொடர்ந்தது. நாமே ஒரு நாள் மருத்துவ பரிசோதனைக்காக செல்ல வேண்டும் என்றுதான் நினைத்தோம். ஆனால் இது தள்ளிக்கொண்டே இருந்தது. இப்போது இவர்கள் போன் செய்து நம்மை அழைக்கும் போது நாம் இலவசமாக நம்மை பரிசோதித்துக் கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் அவள் அம்மாவிற்கு மருத்துவ பரிசோதனைக்காக நீங்கள் உடனே வர வேண்டும் என்ற போன் வந்தது. அவரும் அங்கே செல்ல தயாராகிக் கொண்டு இருந்தார். பள்ளி முடிந்து இன்னும் அவளை அழைத்து செல்ல அம்மா வரவில்லையே என்று அந்த பெண் அவளுடைய அம்மாவிற்கு போன் செய்தாள். அம்மாவோ, நான் மருத்துவ பரிசோதனைக்காக சென்று கொண்டிருக்கிறேன், சிறிது நேரம் காத்திரு என்று கூறினார். அம்மாவின் வருகையை எதிர்பார்த்து பள்ளிவாசலில் நின்றிருந்த அவளை ஒருவன், உன் அம்மா உன்னை குறிப்பிட்ட மருத்துவமனையின் பெயரை சொல்லி அங்கு மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்து வர சொன்னார், உன் அம்மாவும் அங்குதான் இருக்கிறார் என்று கூறுகிறான். அவளும் அதை நம்பி அவனுடன் சென்றாள். அவன் அவளை ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அங்கு மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு கூட்டி சென்று பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கி மறுபடியும் கூட்டி வந்து பள்ளிவாசலிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டான். அவள் அம்மா வந்ததும் அழுது கொண்டே, நீங்கள் எங்கு சென்றீர்கள் என்று கேட்டாள். நான் மருத்துவமனைக்கு சென்றேன், ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் அவர்கள் எனக்கு போன் செய்யவே இல்லை என்பது தெரிய வந்தது.
தன் மகளுக்கு நடந்தது எதுவும் தெரியாமல் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார். அந்த பெண்ணோ பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்ததிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் யாரிடமும் பேசாமல் அழுது கொண்டே இருந்தாள். அவள் பெற்றோர்கள் எவ்வளவு கேட்டும் அவள் ஏதும் சொல்லாமல் பயமாக இருக்கிறது என்று மட்டும் கூறிக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் பெற்றோர்களின் கேள்வி தாங்க முடியாமல் அவள் நடந்ததை கூறி சத்தமிட்டு அழுதாள். இவ்வாறான சூழ்நிலையில் இருந்து மீண்டு வர யாருக்கு என்ன அறிவுரை கூற விரும்புகிறீர்கள்? இந்த விஷயம் இன்று தூரத்தில் நிகழலாம், நாளை உங்களுக்கு அருகாமையிலும் நிகழலாம். நன்றி.